அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், ஒரு மூணு கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு வத்தல் போட போகிறோம். அதாவது சில வந்து என்ன பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தோட்டம் இருக்கும். தோட்டம் போது எல்லா டைமும் கத்திரிக்காய் கிடைக்காது. அந்த கத்திரிக்காய் கிடைக்கும் போது லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கத்திரிக்காயை எடுத்து கட் பண்ணிட்டு, சில வந்து கத்திரிக்காய் உப்பு போட்டு வேவிச்சு அவிச்சிட்டு அப்படியே எடுத்து காய வச்சு வத்தலாக்கி வச்சுக்குவாங்க. சிலர் என்ன செய்வாங்க, இந்த எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு அப்படியே நல்லா க்ளீனாக ஒரு பாதி வேக்காடு கொடுத்து அப்படியே எடுத்து வெளியே காய வச்சு வெயிலில் காய வச்சு வத்தலாக்கி வச்சுக்குவாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி செய்யணும் பார்த்திங்கன்னா அதே மெத்தட் தான். இந்த கத்திரிக்காய் வந்து நாலாக பொழந்துறது, நாலாக கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டுடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு இது போட்டு பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே எடுத்து வெயிலில் காய வைக்க போகிறோம். ஒரு மூணு கிலோ கத்திரிக்காய் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து ஒரு வத்தல் போட போகிறோம். எப்படி வத்தல் போடலான்றதை பார்க்கலாம், ஓகேங்களா. அந்த கத்திரிக்காய் வந்து காம்பெல்லாம் கட்டி கழுவி வச்சுருக்கோம். இப்போ வந்து க்ளீனாக நாலாக கட் பண்ணிட்டு அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு சூப்பரான வத்தல் செய்யலாம். இந்த வத்தல் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு, தண்ணி சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, இது எல்லாத்தையுமே அப்படியே எண்ணெய் ஊற்றி அப்படியே பொரிச்சிட்டு சாப்பிடும்போது நம்ம டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், ஓகேங்களா. இப்போ அதை கட் பண்ணிடலாம். இது போல் கத்திரிக்காய் எடுத்து நாலாக வந்து க்ளீனாக கட் பண்ணுறேன். கட் பண்ணி அப்படியே தண்ணியில் போட்டுடலாம், ஓகேங்களா. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து எல்லாமே க்ளீனாக வந்து அது தண்ணியில் போட்டோம். இப்போ வந்து அப்படியே எண்ணெய் ஊற்றி க்ளீனாக வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு க்ளீனாக வந்து இதை வந்து காய வச்சிடலாம், ஓகேங்களா. சூப்பராக கட் பண்ணியாச்சு. அப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். வீட்டு மிளகாத்தூள் தான் எடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் தனி மிளகாத்தூள் சேர சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். லிட்டர் எண்ணெய் ஊற்றி, தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற போகிறதில்ல, வெறும் எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானோன்னா இந்த கத்திரிக்காய் போட்டு இந்த உப்பு மிளகாத்தூள் போட்டு சால்ட் எடுத்துங்க. கல் உப்பு போடுறதெல்லாம் தண்ணி ஊற்றி இப்போ க்ளீன் இது பண்ணுற மாதிரி இருந்தால் கல் வந்து கரையும். அதனால் சால்ட்டு சுலபமாக கரையும். அதனால் சால்ட் எடுத்துருக்கோம். இப்போ தண்ணி வடிகட்டு இந்த கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாக அப்புறம் கத்திரிக்காயெல்லாம் போட்டாச்சுங்க. அப்படியே வந்து நல்லா களை கழுவி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்க்கலாம். உப்பு தேவைப்பட்டால் இப்போயே சேர்த்துடலாம். உப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம். பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா. பாதி வேக்காடை தான் பண்ண போகிறோம். நல்லா அப்படியே க்ளீனாக கலக்கிங்க. நல்லா கலந்து கலந்து விடுங்க. நல்லா வேகட்டும். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போடலாம். கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ கலந்து விட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா.
நல்லா கலக்குங்க. மிளகு எல்லாமே போட்டாச்சு. நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்து ட்ரை ஆகணும். ஓகேங்களா? இன்னும் பாதி வேக்காடு வரலைங்க, கால் வேக்காடு தான் ஆயிருக்கு. இது நல்லா கலந்து விட்டே இருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், பாதி வேக்காடு வந்துடும். அதுக்கப்புறம் பாதி வெந்தால் போதும். இது வத்தல் போடுறது வந்து முழுசாக வேகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பாதி அளவுக்கு வெந்தால் போதுங்க. நம்ம எடுத்து அப்படியே க்ளீனாக வெயிலில் காய வைக்கிறது தான் வேலை, வேறு ஒன்றும் வேலை இல்லை. சார் சுலபமான மெத்தடு தான். ஒன்றும் சுலபமாக கத்திரிக்காய் வாங்கின்னு வரோம், கழுவுறோம், கட் பண்ணுறோம், நாலாக கட் பண்ணுறோம், தண்ணியில் போடுறோம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போட்டு இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு மிளகாத்தூள்னு போட்டு நல்லா கலக்கி விட்றோம். கலக்கி விட்டு பாதி வேக்காடோன்னா அப்படியே எடுத்து வெயிலில் வந்து நல்லா சுத்தமான இடங்கள்ல க்ளீனாக காய வைக்கிறோம். காய வச்சு ஃபுல்லாக காய வச்சு நல்லா வத்தலாக்கி எடுத்துட்டோம்னா அப்படியே நம்ம சேவ் பண்ணி வச்சிடலாம். எப்போ தேவைப்படும் நீங்கள் இது வந்து ஒரு வத்தல் குழம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அப்படியே வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே வந்து பிரட்டிட்டு நம்ம சாதத்துக்கு, தக்காளி தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அப்படியே கடிச்சு கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான். ஓகேங்க, எல்லாம் செய்யக்கூடிய எல்லாருமே செய்யலாம், அது நல்ல விஷயம். ஓகேங்களா? அப்புறம் பாதி வேக்காடு வந்துருச்சு. உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் கரெக்டாக போட்டுருவோம். ஓகே, இப்போ அப்படியே எடுக்கிறோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணுறோம். எடுத்து வெயிலில் வந்து சுத்தமான இடங்களில் வந்து க்ளீனாக ஒரு பேப்பர் போட்டு அதை க்ளீனாக வந்து காய வச்சிடறோம். காய வச்சா சூப்பராக வத்தல் ரெடி. ஓகேங்களா? அதிகமாக வெயில் காய்ஞ்சா ரெண்டு நாளாக காஞ்சிருங்க, இல்லைனா ஒரு மூணு நாளாக கூட ஆகும், நாலு நாள் ஆகும் வத்தல் காயறதுக்கு. ஓகேங்களா? அப்படியே எடுத்து காய வச்சிடலாம். இப்போது
அப்புறம் கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம், பாதி வேக்காடு. ஓகேங்களா? இப்போ மாடி மேலே நல்லா வெயில் காஞ்சிட்டு இருக்குது. இந்த வெயிலில் வந்து இந்த கத்திரிக்காயை அப்படியே காய வச்சுருக்கோம். ஒரு மூணு நாள் காய்ஞ்சா வத்தலாகிடுங்க. ஓகேங்களா? நம்ம மதியானத்துக்கு மேலே தான் வச்சுருக்கோம், அதனால் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட பயன்படும். வந்து ஒரு மூணு நாள் போட்டுனா சூப்பரான மசாலா வத்தல் கத்திரிக்காய் ரெடி. ஓகேங்களா? வெயில் வேறு சூப்பராக காஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே
கத்திரிக்காய் வத்தல் ரெண்டு நாள் காஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு நாள் காஞ்சா சுத்தமாக வத்தலாகிடும். பாதி அளவுக்கு காஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு நாள் சுத்தமாக. இப்போ நாலு பிளேட்டில் இருக்குது, இப்போ ரெண்டு பிளேட் ஆக்கிடலாம். இப்போது இப்போ நாலு பிளேட்டில் இருந்தது அந்த வத்தல், கத்திரிக்காய் வத்தல், அது ரெண்டு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ரெண்டு பிளேட்டுக்கு தேவையில்லை, இப்போ எடுத்துடலாம். இன்னும் ரெண்டு நாள் காய வச்சுட்டு சூப்பராக உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எப்படி சாப்பிட்றத காமிக்கிறேன். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்குது. வாசனை வந்து கமகமன்னு அருமையான சூப்பராக இருக்கும் வாசனை சாப்பிட்றதுக்கு இப்போது. ஓகேங்களா? அது நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் இன்னும் இன்னும் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா?
அப்புறம் கத்திரிக்காய் வந்து நாலு நாள் காஞ்சதுனால மொறு மொறு காஞ்சிச்சு பாருங்கள். உடச்சாலும் அப்படியே மொறு மொறு நல்லா உடையுது பாருங்கள். பாருங்கள், அப்படி உடச்சாலும் அப்படியே மொறு மொறு நல்லா உடையுது. இந்த கத்திரிக்காய் வத்தல் வந்து நம்ம மசாலா உப்பு மற்ற மறுபடியும் மிளகாத்தூள்லாம் போட்டு தான் வந்து கலந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு பாதி வேக்காடை கொடுத்து பாதி வேக்காடு அளவு வேக வச்சு அதை க்ளீனாக வெயிலில் காய வச்சோம். நாலு நாள் காஞ்சு நாலு நாள் காஞ்சு இந்த பதத்துக்கு வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம என்னென்னலாம் செய்யலாம் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே இந்த வத்தலை போட்டு அப்படியே அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து வத்தல் குழம்பு நம்ம எப்போயாவது நம்ம வீட்டில் காய் இல்லை, காய் இல்லாமல் இருக்குது, அது மாதிரி டைமில் எப்போ இந்த வத்தல் வந்து நம்ம ஏற்கனவே எப்பயுமே நம்ம வத்தல் வீட்டில் ஸ்டாக் வைப்போம். வேப்பம்பூ, சுண்டக்காய், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், அப்படி ஏதாவது வத்தலை போட்டு வச்சுருந்தா அந்த வத்தலை எடுத்து நம்ம சூப்பரான ஒரு வத்த குழம்பு செய்யலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே இப்போ அந்த காய வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டா கூட இந்த உப்பு காரம் இந்த புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்கும். சாப்பிட்ற சூப் வத்தல் சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் மட்டும் பொரிக்க போகிறோம். மிச்சம் எடுத்து அப்படியே வந்து நம்ம ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுட்டா என்றைக்கே காய் இல்லாத அன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் வத்த குழம்பு சூப்பராக செஞ்சிடலாம். அருமையான டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வத்தல் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, குழம்பு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஒரு தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு சாப்பிடும்போது மாமூலாக அப்படி க எதுவும் வீட்டில் மிச்சரோ அப்படி ஏதாவது இல்லாத டைமில் சாப்பிடும்போது நினைக்கும் போது இந்த வத்தலை வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு எண்ணெய் வறுத்து போட்டது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் செஞ்சு காமிக்கிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மெத்தடு தான். அந்த மிளகாத்தூள் மட்டும் போட போகிறதில்ல, அப்படியே தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு பாதி வேக்காடை வச்சு உப்பு போட்டு அப்படியே எடுத்து காய வைக்கிறோம். இந்த அது வந்து கொஞ்சம் கலர் நல்லா வெள்ளையாக வரும். இந்த மிளகாத்தூள்லாம் போடுறது இல்லைங்களா, கலர் கொஞ்சம் சேஞ்சாக வரும். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, இந்த வத்தலை போட்டுடலாம். இந்த வத்தல் பார்த்தீங்கன்னா சுத்தமான இடத்துல காய வைக்கணும். அதே வந்து நம்ம கீழே தரையிலையோ ஒன்றா ரெண்டாவது மாடியிலையோ காய வைக்கக்கூடாது. டஸ்ட்டெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலாவது அஞ்சாவது ஆறாவது மாடி அப்படிங்கும்போது டஸ்ட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம க்ளீனாக காய வச்சுக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, இந்த வத்தலை போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த வத்தல் பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன கலர் இருக்குதுன்னு பாருங்கள். இவ்வளோதாங்க சூப்பரான டேஸ்டான brinjal dry recipe. Okay, கத்திரிக்காய் வத்தல் அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. வாசனை அப்படியே கம கமன்னு சூப்பராக அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பராக பொரிச்சாச்சு கத்திரிக்காய் வத்தல். எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. மொறு மொறுன்னு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது.